Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பழைய சாதத்துல ஒரு அடை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோங்க. இதுக்கு வந்து இந்த ஒரு கப்ல பழைய சாதம் எடுத்திருக்கேன். அதுக்கு புழுங்கரிசி வந்து ஒரு முக்கால் டம்ளரு, அதாவது டூ ஹண்ட்ரட் எம்எல். அதே மாதிரி வந்து சாமை அரிசி, சாமை அரிசி இருக்கு இல்லைங்களா, சாமை அரிசி அது வந்து ஒரு two hundred டம் டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்திருக்கேங்க. அது கூட சிகப்பு மிளகாய், சிகப்பு மிளகாய் பாருங்க, சிகப்பு மிளகாய், புளி, ஒரு கால் மூடி சின்ன சைஸ் தேங்காயில ஒரு அரை மூடி அளவு தேங்காய், பெருங்காயம் வந்து பெருங்காய துண்டு நாலு, அரை ஸ்பூன் சீரகம், இந்த அளவு வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து வெல்லங்க. இப்போ வந்து அரிசி அரிசி ரெண்டையுமே நம்ம டூ ஹவர்ஸ் ஊற வச்சிடலாங்க. இப்போ டூ ஹவர்ஸ் ஊறின அரிசி பாருங்க, இது மாதிரி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த தேங்காய் தேங்காய் மிளகாய் எடுத்து வச்ச மிளகாய், புளி, அப்புறம் இந்த சீரகம் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. எல்லாத்தையும் போட்டு ஃபர்ஸ்ட் இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். இது கூட வந்து இந்த எடுத்து வச்ச வெல்லத்தை பொடி பண்ணி வச்சிருக்கேங்க, அது உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பவுடரா அரைச்சிக்கலாங்க. இப்போ சாதம் அரைச்சப்புறம் அதுல ரைஸ் போட்டிருக்கோங்க. இதுல வந்து இப்போ அரிசி, மசாலா சாமான், சாதம் எல்லாம் போட்டு அரைச்சாச்சுங்க. அரைச்சது வந்து இது மாதிரி நல்லா குருணை குருணையா இருக்கணுங்க. அப்பதான் நம்ம அடை வந்து நல்லா டேஸ்டா வரும். இந்த அடைக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சு கொட்டிடலாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன்ஸை போட்டுடலாங்க. இதுக்கு கொஞ்சம் ஆனியன்ஸ் நிறைய இருந்தால் தான் நல்லா இருக்கும். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த அளவு கெட்டியா இருக்கணுங்க. அப்பதான் வந்து அடை ஊத்துறதுக்கு ரொம்ப ஈஸியா வரும். நம்ம எவ்வளோ அளவு சாதம் எடுக்கிறோமோ கிட்டத்தட்ட அதே அளவு ஆனியன்ஸ் இருந்தா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க ஆனியன்ஸை. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு அடை போடலாங்க. இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா எண்ணெய் ஊற்றணும். பாருங்க, இப்போ வெந்துருச்சு. நம்ம இப்படி ஈஸியா திருப்பி போட்டுடலாங்க. அதை வந்து நம்ம வந்து நார்மலா ரொம்ப பெருசா செய்வோங்க. அது மாதிரி செய்யாம இது மாதிரி செஞ்சீங்கன்னா டேஸ்டாவும் இருக்கும், நல்லா சுத்தியில ரோஸ்டா வருங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப பெருசா சாப்பிடணும் அன்னைக்கியா அந்த ஃபீலிங் வந்து மாறி இது வந்து இது வந்து நல்லா இருக்கும், பாக்குறதுக்கும் அழகா இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்டா இருக்குங்க. அதனால இது மாதிரி குட்டி குட்டியா தட்டி நம்ம செய்யலாங்க அடைய.
இன்னும் ஒரு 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 சைடும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் நல்லா நிதானமாக வெந்தாதான் நல்லா இருக்கும். அடுப்பு ஃபுல்லில் வைக்கக்கூடாதுங்க, மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். இது மாதிரி ரெண்டு பக்கமும் ரோஸ்ட்டாக வர்ற மாதிரி நம்ம வந்து நல்லா சுட்டு எடுக்கணுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். சூப்பரான சிறுதானிய அடை பாருங்க, நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங்.